அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் பல மனிதர்களுடைய ஜெப வாழ்க்கையை குறித்து நாம் தியானிக்கிறோம், வாசித்து இருக்கிறோம், ஆராய்ந்திருக்கிறோம். நம்முடைய ஜெபத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது நாம் எப்பொழுதும் ஜெபிப்பதை போல ஜெபிக்காமல் தேவனுக்கு பிரியமுள்ள ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபித்தால் தேவன் அதற்கு பதில் தருவார், தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனை நிறைந்த ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி வேதாகமத்தில் ஒரு அதிகாரத்தில் நாம் பார்க்க போகிறோம். 1 நாளாகமத்தின் புத்தகம் 4வது அதிகாரம் 9வது வசனமும் 10வது வசனமும் நாம் தியானிக்க போகிறோம். 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். கனம் பெற்ற மனிதன்தான், ஆனால் உலகம் அவனை எப்படி பார்த்தது? துக்கம் நிறைந்தவன், பாடுகள் நிறைந்தவன், வேதனை நிறைந்தவன். இவன் இருக்கும் இடத்தில் வேதனைகளும் துக்கங்களும் உண்டு. ஒருவேளை நாம் இவனோடு நட்பு கலந்தால் நமக்கும் அந்த துக்கம் வந்துவிடுமோ, நமக்கும் அந்த வேதனை வந்துவிடுமோ என்கிற எண்ணம் நிறைந்ததாய் உலகம் இருக்கிறது. உலகம் அப்படிதான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் தேவனை எப்படி பார்க்க வேண்டும், தேவனிடத்தில் எப்படி நெருங்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உலகம் பார்க்கும் வண்ணமாக நாம் பார்க்கக்கூடாது. பாருங்கள், யாபேசின் தாயானவள் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டாள். பெயரே துக்கம் நிறைந்தது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் ஒவ்வொரு நாளும் துக்கம் நிறைந்தவர்களாய், பல பாடுகளும் வேதனைகளும் நிறைந்தவர்களாய் கடந்து சென்று கொண்டுதான் இருக்கிறோம். நம்மை பார்க்கிறவர்கள் கேலியும் கிண்டலும் செய்யும் அளவிற்கு நாம் வேதனை நிறைந்த வாழ்க்கையில் கடந்து சென்று கொண்டுதான் இருக்கிறோம். நம்மை கேலி செய்வார்கள். தினந்தோறும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய், வாரம் ஆயிடுச்சுன்னா வாரத்திற்கு ஒரு முறை உபவாசம் எடுக்கிறாய், வாரம் தவறாமல் ஆலயத்திற்கு செல்லுகிறாய், வாரம் தவறாமல் எல்லா நற்காரியங்களையும் செய்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலே இன்னும் உன் துக்கம் மாறவில்லை, இன்னும் உன் வேதனைகள் நீங்கவில்லை என்று சொல்லி உலகம் நம்மை பார்த்து நகைக்கும், கிண்டல் அடிக்கும். மனம் கலங்காதிருங்கள். தேவன் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நம்மை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் நம்மிடத்திலே கிரியை செய்ய வேண்டும் என்றால், நமக்கு அவர் பதில் கொடுக்க வேண்டும் என்றால், நம் ஜெபத்திற்கு விடுதலை வர வேண்டும் என்றால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை யாபேசின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். யாபேஸ் எப்படி ஜெபித்தான்? வசனம் 10 இப்படி சொல்லுகிறது. 1 நாளாகமத்தின் புத்தகம் 4வது அதிகாரம் வசனம் 10. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்த்தான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு தந்தார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி ஜெபிக்கிறான்? உலகம் அவனை வேதனை நிறைந்ததாய் பார்த்தது.
கேலியும் கிண்டலும் செய்தது. அவன் மாறாக உலகத்திற்கு பதில் கொடுக்கவில்லை. என்னிடத்தில் ஆண்டவர் இருக்கிறார், என்னிடத்தில் இரட்சகர் இருக்கிறார், நிச்சயம் ஒரு நாள் எனக்கு பதில் கொடுப்பார் என்று சொல்லி பதில் தரவில்லை உலகத்திற்கு. அவன் மாறாக தேவனை நோக்கி பார்க்கிறான். எப்படி? அன்பாய் தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவரிடத்தில் எப்படி அவன் தன்னை நோக்கி ஜெபிக்கிறான்? தேவரீர் இந்த உலகத்தார்கள் மத்தியில் என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். என்னை துக்கம் நிறைந்தவன் என்று சொல்லுகிறார்கள். இல்லை, நான் போகிற இடங்களில் எல்லாம் சமாதானமும் சந்தோஷமும் வர வேண்டும். நான் எங்கெல்லாம் கடந்து செல்கிறேனோ தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி பார்க்கிறான். நீங்களும் அப்படிதான் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். உங்களை கிண்டல் அடிப்பவர்களுக்கு பதில் கொடுக்காதிருங்கள். உங்களை கேலி பேசுபவர்களுக்கு பதில் கொடுக்காதிருங்கள். மௌனமாய் காத்திருப்பது நல்லது. நீங்கள் மௌனமாய் இருப்பது நல்லது. அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று பதில் சொல்லுவதை காட்டிலும் அவர்களுக்கு பதிலாக அவர்களுக்கு பதிலுக்கு பதில் என்று தேவனுடைய வசனத்தை வைத்து அவர்களிடத்தில் பேசுவதை காட்டிலும் அமைதியாயிருந்து தேவனை நோக்கி பார்ப்பதுதான் நல்லது. அவர்கள் அருவருக்கத்தக்கதாக உங்களிடத்திலே பேசுவார்கள். ஆனால் அவர்கள் முகம் வேதனைப்படும்படியாக, துக்கம் அடையும்படியாக நீங்கள் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். எப்படி? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும். எத்தனை ஜனங்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்களோ அவர்கள் மத்தியிலே என் எல்லையை பெரிதாக்கும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, குறிப்பாக குறிப்பாக எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும்? தேவரீர் உம்முடைய கரம் என்னோடு இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். எத்தீங்கு? தேவனிடத்தில் நாம் சேரக்கூடாதபடிக்கு, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு, அவிசுவாச எண்ணங்கள், அருவருப்பான காரியங்கள், முறுமுறுப்புகள், மற்றவர்கள் மேல் கோபம் கொள்ளுதல், பழிக்கு பழி பேசுதல், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வராதபடிக்கு, அது நிமித்தம் நாம் துக்கம் அடையாதபடிக்கு, அது நிமித்தம் நாம் தோல்வி அடையாதபடிக்கு தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்த வேண்டும். தீங்கு என்னை வேதனைப்படுத்தி விடக்கூடாது, தீங்கு என்னை துக்கப்படுத்தி விடக்கூடாது. இவைகளுக்கு எல்லாம் என்னை விலக்கி காத்தருளும். உமக்கு பிரியமில்லாதவைகள் எதுவும் என்னுடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும். நீர் என்னோடு கூட இருந்து என் வாழ்க்கையை நடத்தும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். யாபேசின் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தது போல உன்னுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நீ எல்லாவற்றிலும் உயர்த்தப்பட்டிருப்பாய். உன் எல்லை பெரிதாய் காணப்படும். நீங்கள் கடந்து செல்கிற எல்லா இடங்களிலும் ஜெயம் கிடைக்கும். நீங்கள் போகிற எல்லா இடங்களிலும் ஜெயம் கிடைக்கும். இதுவரையிலும் நீங்கள் போய் எந்தெந்த இடத்திற்கு நீங்கள் போனீர்களோ, எந்தெந்த இடத்திலே நீங்கள் போய் அங்கே தோல்வியை கண்டீர்களோ, இன்னைக்கு எல்லா இடங்களிலும் உங்களுக்கு காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுவார். எல்லார் மத்தியிலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் வேதனைகளை நீங்க செய்து கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்வார். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவனை மகிமைப்படுத்தும்படியான ஜெபம் இருக்க வேண்டும்.
தேவனை உயர்த்தும்படியான ஜெபம் இருக்க வேண்டும். அவர் உங்கள் எல்லையை பெரிதாக்க வேண்டும் என்றால், உங்கள் எல்லையை பெருக செய்ய வேண்டும் என்றால், அவர் உங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபியுங்கள். அவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமும் உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து உங்களை வேதனைப்படுத்தாதபடிக்கு, தேவனோடு இருக்கிற உறவு பிரிந்து விடாதபடிக்கு, கர்த்தர் என்னை வழிநடத்துங்க, உம்முடைய கரம் என்னை நடத்தட்டும் என்று ஒப்பு கொடுக்கும் பொழுது அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையிலே காண்பீர்கள், அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே காண்பீர்கள். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.